அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பத்ம தடாகத்துக்கு சென்ற ஜலத்தை கொண்டு வருகிறேன் என்று உரைத்து விட்டு சென்றவள் இணையமான ரேணுகாம்பாள் இதுவரை காணவில்லையே. காரணம் என்னவா இருக்கும்? இப்பொழுது என் ஞானத்தால் உணர்ந்து பார்க்கிறேன். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம். என்ன இது ஆச்சரியம்! இப்படியா ஒரு முனிவனுக்கு வாழ்க்கை பட்டுமல் செய்வது? ஆகாய மார்க்கமாக கந்தர்வன் சென்றிருக்கிறான். அவனுடைய நிழலானது நீரிலே தெரிந்திருக்கிறது. அடடா, இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட அழகான வாலிபன் இருக்கிறான் என்று தண்ணீரில் என்று பார்த்திருக்கிறான். அந்த மாத்திரத்தில் கற்பு தவறி கூட வராமல் அவள் அங்கு அழுது கொண்டிருக்கிறார். விடுவேனா? விடமாட்டேன். இப்பொழுதே என்னுடைய மூத்த மகள் விசுவை அழைக்கிறேன். அவ தலையை வெட்டி கொண்டு வர சொல்லுகிறேன். மகனே விசு,
அப்பா
உன்னுடைய தாய் தவறு செய்து விட்டு தலையை போய் வெட்டியடா.
அப்பா, என்ன வார்த்தை கூறினப்பா? 10 மாதம் சுமந்து பெற்றிருந்தாயி, நான் வெட்ட வேண்டுமா? என்னால முடியாது.
உன்னாலா முடியாதா? நீ விளங்கவே மாட்ட, போடா. சரி போகட்டும். என்னுடைய இரண்டாவது மகன் வாசுவை அழைக்கிறேன். மகனே வாசு, உன் தாய் தலையை போய் வெட்டியாடா.
அம்மா தலை வெட்டணுமா?
ஆமாண்டா.
அம்மா தலை வெட்ட மாட்டேன். ஓன்னா சொல்லு, ஓன் தலை வெட்டுறேன்.
இது உருபடவே உருபடாது. சரி போகட்டும். என்னுடைய மூன்றாவது மகன் விசுவாசை அழைக்கிறேன். மகனே விசுவாசு,
அப்பா,
உன் தாய் தலையை போய் வெட்டியாடா.
அப்பா, என்ன காரியம் செய்ய சொல்லுகிறீர்கள் அப்பா? தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்தாலே என் தாய், அந்த தாயின் தலையை நான் வெட்ட வேண்டுமா?
ஆமாண்டா,
தவத்தில் சிறந்தவரே தவசீலரே, தாயை கொன்றால் பாவம் என்று உங்களுக்கு தெரியாதா? இத்தகாத செயலை ஒரு காலமும் நான் செய்ய மாட்டேன், தந்தையை செய்ய மாட்டேன்.
இது தகாத செயலா? ஆனா தருதலையே நீ சொகப்படவே மாட்ட. போகட்டும். என்னுடைய நான்காவது மகன் ருமுதை அழைக்கிறேன். மகனே ருமுது,
அப்பா,
உன் தாய் தலையை போய் வெட்டியாடா.
என்ன, என்னை 10 மாதம் சுமந்து ஈண்டெடுத்த என் தாயின் தலையை நான் வெட்ட வேண்டுமா?
ஆமாண்டா.
என்னால் வெட்ட முடியாது. போடா உங்க கலவை.
வெட்ட முடியாது, நீ விளங்கவே மாட்ட. போ. போகட்டும் விடு, போகட்டும் விடு. என்ன ஆணவம்! 4 பிள்ளைகளை இப்படி உரைத்து விட்டார்கள். இருந்தாலும் இந்நேரம் என்னுடைய இளைய மகன் ராமன் இருந்திருந்தால், ஆமாம், சரி சரி, எப்பொழுது என்னுடைய வார்த்தையை கேட்க மறுத்தார்களோ, உங்களை சும்மா விட மாட்டேன்டா. உங்களுக்கு கொடியதொரு சாபத்தை கொடுக்கிறேன். நீங்கள் நரிக்குறவராக
பான் புறாகு, பான் புறாகு. குயில கொக்கா, குயில கொக்கா.
ஆன்சோ ஆன்சோ ஆன்சோ.
எல்லாம் நான் சொன்ன மாதிரி தான் போகும் போல இருக்குது. ஆன்சும் பான் பராக்கும் இதை தான் கேட்குதுங்க. இந்த குடிகார கூச்சல்ன்றாங்களே, பெரிய கூச்சலா இருக்குது. சரி சரி, ஆனாலும் என்னுடைய இளைய மகன் ராமன் இருந்திருந்தால் நான் இட்ட வேலையை தட்டாமல் செய்திருப்பேன்.
அப்பா வந்து விட்டேன்.
மகனே,
பெரியோரே பாதம் பணிந்தேன் பெரியோரே,
வாடா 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 வாடா
மரணம் தவிர்த்திடும் பெரியோரே, மாதவமே புகழ் அருள்வீரே. அப்பா, உமது இளைய மகன் பரசுராமன் வணங்குகிறேனே, வாழ்த்துங்கள் அப்பா.
மகனே ராமா, பல்லாண்டு வாழ்க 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 மகனே வாழ்க. ஆமாம் ராமா, காட்டுக்கு சென்று தவத்தை செய்து சிவத்தை பார்க்க போகிறேன் என்று சென்றாயே, சிவத்தை கண்டாயா?
அப்பா, உங்களால் காண முடியாத சிவனை உங்கள் அருளால் அடியேன் கண்டேன் அப்பா.
அடடே, எத்தனையோ காலமாக தவம் செய்து என்னால் பார்க்க முடியாத சிவத்தை நீ பார்த்து விட்டு இருக்கிறாய். ரொம்ப சந்தோஷம். ஆமாம், சிவன் தோன்றி நீ கேட்டதை எல்லாம் கொடுத்தாரா?
அப்பா, ஆண்டவன் நான் கேட்டதையும் கொடுத்தார், கேட்காத பொருளும் கொடுத்தார்.
கேட்காத பொருளா? அது என்ன பொருள் அப்பா?
மகாதேவா, இந்த உலகில் என்னை பெற்ற தாயோடு நான் எப்பொழுதுமே இணைந்து வாழ வேண்டும். என் தாயை விட்டு நான் பிரியவே கூடாது என்றேன். ஆஹா ராமா, இளமை பருவத்திலே தாய் மீது உனக்கு இவ்வளவு பாசமா? மகிழ்ச்சி அடைந்தேன். நீ கேட்டதை கேட்டபடி கொடுத்தேன் என்றார்.
அப்படியா?
அது மட்டுமல்ல, இந்த உலகில் அக்கிரமம் அதிகரித்துக் கொண்டே போகிறது, அது தடுக்க வழி இல்லையா என்றேன். உண்டு என்றார்.
என்ன?
என்னவென்றேன். இந்த பரசு என்ற ஆயுதத்தை கொடுத்தார். என்ன செய்யும் என்று கேட்டேன். எங்கெங்கே அக்கிரமம் தோன்றுகிறதோ அங்கெல்லாம் புறப்படுவாய், அக்கிரமத்தை அழிப்பாய், நீதியை நிலைநாட்டுவாய் என்று பகவான் எனக்கு கூறிவிட்டார்.
இந்த பரசு என்ற ஆயத்தை கொடுத்து விட்டாரா?
அது மட்டுமல்ல, எமக்கு நீங்கள் வைத்த பெயர் என்ன?
ராமன்.
இந்த பரசு என்ற ஆயுதத்தை நான் பெற்றதால் இன்று முதல் பரசுராமன் பரசுராமன் என்று பெயர் வழங்கட்டும் என்று பகவான் கூறிவிட்டாரப்பா.
ஆஹா, பரசுராமன் என்ற பட்ட பெயர் கொடுத்தாரா? சந்தோஷம் சந்தோஷம். ராமா, ஆமாம், இந்த பரசு என்ற ஆயுதம் என்னவே எல்லாம் செய்யும் என்று உரைத்தாய்.
அக்கிரமத்தை அழிக்கும்
சரிதான், அக்கிரமத்தை அழிக்கும். அக்கிரமம் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அழிக்குமா?
ஆண்டவனை சரி அழித்து காட்டுவேன்.
அப்படியா மகனே? அப்படி உன் தாய்.
என்னப்பா இது சத்தியம்? என்னப்பா இது?
மகனே, நீ பரசு என்ற ஆயுதம் பெற்றுக் கொண்டு வந்த, ஆனாலும் இப்பொழுது நான் உன்னை ஒன்று கேட்கப் போகிறேன், எனக்கு நீ சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
அப்பா சத்தியமா?
ஆமா,
நீங்கள் பெற்ற பிள்ளையப்பா, என் மீது நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இருக்கிறது, இருந்தாலும் சத்தியம் செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும்.
இவனோ பிராமண குலத்தில் உதித்தவன், உதிரத்தை கண்டால் ஒரு காத வழி செல்லக்கூடியவன், இவன் எப்படி செய்வான் என்ற உனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. அப்பா, சூரியனும் சந்திரனும் திசை மாறி உதித்தாலும் உதிக்கலாம். ஏன் உம்மை போன்ற தவறச்சி தவத்தை குலைத்தாலும் குலைக்கலாம். இந்த பரசுராமுடைய வாக்கு எப்பொழுதுமே நல்வாக்கு, பொய் என்பதே கிடையாது. நீங்கள் எதை சொன்னாலும் செய்ய சொன்னாலும் செய்து முடிப்பேன். இது சத்தியம்.
ஏய், இப்பொழுது என்ன தெரியுமா? உன் தாய் தலை போய் வெட்டடா.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
ஆமாண்டா, உன் தாய் தலையை வெட்டா.
என் தாய் தலை வெட்ட வேண்டுமா?
ஆமாண்டா.
ஐயோ ஐயோ அப்பா அப்பா தாங்குனா சின்னம் கொண்டு தாக்கிட நினையாதே, சான்றோர்கள் நெறி மாறி தமிழ் பண்பை மாய்க்காதே. அப்பா தாங்குனா சின்னம் கொண்டு தாக்கிட நினையாதே, சான்றோர்கள் நெறி மாறி தமிழ் பண்பை மாய்க்காதே. சீற்றம் தானே விடுத்தேன் சிந்தனை செய்வாயே. அப்பா வேண்டாம் அப்பா. சீற்றம் தானே விடுத்தே சிந்தனை செய்வாயே. தேச துரோகி என்ற தேச துரோகி என்ற வீண் பெயர் எனக்கேனும் தாங்குனா சின்னம் கொண்டு. அப்பா வேண்டாம் அப்பா,
அப்பா என்று சொல்லுக்கு அருகதையற்றவனா நீ? அப்பா என்று சொல்லக்கூடாது.
வேண்டாம் அப்பா. செய் நன்றி மறவே நான், செய் நன்றி மறவே நான், தீதனை புரிவே நான். செய் நன்றி மறவே நான், தேச துரோகி என்ற வீண் பெயர் எடுப்பேனா. தீய வழி நடந்து துரோகன செய்வேனா. அப்பா வேண்டாம் அப்பா. செய் நன்றி மறவே நான், தீங்கினை புரிவே நான், தேச துரோகி என்ற வீண் பெயர் எடுப்பேன் நான். தீய வழி நடந்து துரோகன செய்வேனா. அப்பா தீய வழி நடந்து துரோக நான் செய்வேன் நான். தெய்வத்தின் மேலான, தெய்வத்தின் மேலான தாயினை மதிப்பேன். தாங்குனா சின்னம் கொண்டு தாக்கிட நினையாதே. சான்றோர்கள் நெறி மாறி தமிழ் பண்பை மாய்க்காதே. அப்பா
அப்பான்னு சொல்ற அறிவற்ற நாயே.
அப்பா, கோபமே குடிகிடக்கும், கோபமே நரகத்திற்காளாகும், கோபமே சாபத்திற்குண்டாகும்.
என்னடா? அடடா,
யோசித்து பாருங்கள் அப்பா. பெற்ற தாயை வெட்டி வா மகனே என்று கூறுகின்றீர்களே, இது எந்த வகையில் நியாயமாகும்? யோசித்து பாருங்களப்பா.
செய்ய முடியுமா முடியாதா?
வேண்டாம் அப்பா.
ஆனா விடுவதில்லை.
அப்பா, ஐயோ அம்மா, நான் என்ன செய்வேன்
விடுவதில்லை. நான் முடிவான நாள் நாடினாய், நம்பி வந்து போராடினாய்.
அப்பா?